வணக்கம். கும்ப ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் அதிக நற்பலன்களும் அதிகமான உங்களுக்கு இத்தனை மாதங்களாக கொடுத்து வந்த கஷ்ட நஷ்டங்களும் அலைச்சலும் வீணான மன உளைச்சலிலிருந்து மீண்டு வந்து நற்பலன்களை அதிகமாக தரக்கூடிய கிரக அமைப்பாகவே இருக்கும். ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் 2.25 நாட்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வாக்குவாதத்திலும் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனத்தில் மெல்லமாக செல்ல வேண்டும். அதிக வேகம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இந்த சிறு விஷயங்களை நீங்கள் தவிர்த்து வந்தாலே பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 28/10/2024 ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 12:55 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கும்பராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 31/10/2024 ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 12:34 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த 2.25 நாட்கள் கும்பராசிக்காரர்கள் பொறுமை, நிதானம், அது மட்டும் இல்லாமல் பொறுமை நிதானம் என்பது கும்பராசிக்காரர்கள்ட்ட இயல்பாகவே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம தினம் என்பது உங்களையும் மீறி சில விஷயங்களை செய்ய வைக்கும். நீங்கள் அதை உங்களுடைய மன கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் பாதகம் இருக்காது.
கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவார். ஜென்ம ராசியில் சனி பகவான் இருந்தால் எண்ணற்ற தொந்தரவுகளும் கஷ்டங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தந்திருப்பார். வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அவர் கழிவு சனியை நோக்கி செல்லுவதினால் ஜென்ம சனியில் தந்த பாதக பலன்கள் இனி இருக்காது. முன்னேற்றங்கள் சிறிது சிறிதாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தின் பின்னால் அலைய வைக்கும். அது செய்தால் பணம் வருமா, இது செய்தால் பணம் வருமா, அந்த வியாபாரம் பண்ணலாம், இந்த தொழிலை பண்ணலாம், சீக்கிரமாக பணக்காரர் ஆவதற்குண்டான வழிகளில் உங்களை கொண்டு செல்வார். வாழ்க்கையில் உழைத்து உங்களுடைய திறமையை வைத்து முன்னேற்ற பாதைக்கு செல்லுவது என்பது மிகவும் நல்லது. அதை விட்டுவிட்டு அதிர்ஷ்டத்தின் பின்னாடி போவது என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மன தைரியம் மட்டும் இருந்தால் போதாது, உங்களின் மனதை கட்டுப்பாடாக வைத்து கொள்ள வேண்டும். குருவை பொறுத்தவரையில் நான்காம் பாவத்தில் இருந்தார். இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெறுகின்ற குரு பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் ராசியில் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை தருவார். சிறிது அலைச்சலும் மன உளைச்சலும் கடினமான உழைப்பும் இருக்கும். ஆனால் ஊதியம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல நிலையில் கிடைக்கும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது ஆறாம் இடத்தில் மாறுவார். ஆறாம் இடத்தில் மாறும்போது நீசம் பெற்று இருந்தாலும் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நன்மைகள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் இடத்தில் இருப்பது உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். எட்டிலே கேது பகவான் இருந்தால் உடல் நலம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் சிறு காயங்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. மிக கவனமாக இருந்தால் பெரிதளவு பாதகத்தை தராது. ஒன்பதாம் பாவத்தில் புதன் அமர்ந்து சூரியனுடன் அமருவது இம்மாதத்தில் கடினமான அலைச்சல் திருச்சல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தூக்கமில்லாத தன்மை, உங்களுக்கு மன அமைதி இல்லாமல் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தாலே போதுமானது. சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் ராசியில் இருக்கிறார். நற்பலன்கள் என்பது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் அதிகப்படியான நற்பலன்களும் திடீர் தனலாபங்களும் சுக்கிர பகவானால் கிடைத்து கும்பராசிக்காரர்கள் சந்தோஷம் அடைகின்ற மாதமாகவே இருக்கும் ஐப்பசி மாதம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.